கடந்த 10 நாட்களாக அளவிற்கு அதிகமான மழை பொழிந்துள்ளது. எங்கே என்றால் கேரளா, மேட்டூர், சேலம் அருகாமையில் இருக்கக்கூடிய மேட்டூர் மற்றும் பொன்னி நதி. இந்த பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில்தான் அதிகமான மழை பொழிந்துள்ளது. அதனால்தான் அளவிற்கு அதிகமான மேட்டூரில் கொள்ளளவு, முழு கொள்ளளவே 120 அடி என்று சொல்வார்கள். தற்பொழுது அந்த நிலை முழு கொள்ளளவும் அதில் சேர்ந்து விட்டதால் தண்ணீரை திறந்து விட்டு விட்டார்கள். அதுபோல பல தேக்கங்கள் இருந்து மழை நீரை வெளியேற்றி வருவதை செய்தி மூலம் நமக்கு தெரிய வருகிறது. தொடர்ந்து மழை பொழியும் பொழுது கேரளா இந்த வயநாடு பகுதியில்தான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு 300க்கும் மேற்பட்டவர்கள் காலமானார்கள். இது ஒரு வருத்தமான செய்திதான். வேர்ல்பூல், வேர்ல்விண்ட் என்று சொல்வார்கள். வேர்ல்பூல் என்பது நிலத்தில் தண்ணீரை உறிந்து கொண்டு அது சேறு போல மாறிவிடும். அதில் யாராவது மாட்டிக்கொண்டால் அவர்கள் அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாது. அதுதான் வேர்ல்பூல் என்று சொல்வார்கள். அதை வைத்துதான் வேர்ல்பூல் என்ற ஒரு இயந்திரத்தையும் துணி துவைக்கும் இயந்திரத்தையும் அவர்கள் செய்துள்ளார்கள். லூஸ் சாண்ட், முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் லூஸ் சாண்ட். கடற்கரையிலே நாம், அதுவும் மெரினா பீச்சில் நடக்க வேண்டுமென்றால் மணலின் ஆழம் அதிகமாக இருக்கும். ஒரு அடியோ 2 அடியோ கூட ஆழமாக இருக்கும்.
நாம் வெறுங்காலில் நடக்க முடிந்தால் நடக்குவது மிக கஷ்டம். சிக்கும், காலெல்லாம் சிக்கும். ஏனென்றால் காலை பதிந்து உள்ளே போகும். அந்த அளவிற்கு மணல் லூஸாக இருக்கும். அது நம்மால் உணர முடியும் எங்கே மெரினா பீச்சுக்கு போகும் பொழுது சென்னையிலே. இது போல லூஸ் சாயில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மண் சரிவு ஏற்படும். இப்படித்தான் வயநாடு பகுதியில் பலர் அந்த சேற்றில் மண் சரிவால் ஏற்பட்டு அந்த பகுதியில் வேலை பார்த்தவர்கள் அதில் சிக்கி மாண்டுள்ளார்கள். மரணம் நிகழ்ந்துள்ளது. வருத்தமான செய்திதான். இது போன்ற ஒரு படகு துவாம் இருக்கிறது. அதுவும் சேலம் அருகாமையில்தான். அங்கே ஒரு பல வருடங்களுக்கு முன்பு பலர் குளிக்க சென்றார்கள். அங்கே பரிசல் இருக்கும், பரிசல் வழியாக போவார்கள். அதுவும் அந்த சேலம் பகுதிதான். சரியான இடம் ஞாபகம் இல்லை. நண்பர் ஒருவர், பலர் போனார்கள். ஒருவர் நீந்தவே தெரியாது. அதில் போல் அவர் நீந்தறதுக்கு போனார். கரையில்தான் இருந்தார். ஆனால் அங்கே இருந்த கால் இருக்கக்கூடிய இடம் ஒரு பள்ளமாக லூஸ் சாண்ட் இருந்தது. உள்ளே அதில் போய்விட்டார். மற்றவர்களெல்லாம் அவர்கள் தேடி பார்க்கிறார்கள், கிடைக்கவில்லை. பிறகு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களிடம் சொல்லி அங்கே வந்து தேடினால் எவ்வளவோ தூரம் கிடைத்து அவருடைய உடல் கிடைத்தது என்பது. அங்கேதான் பரிசல் அதிகமாக நடக்கக்கூடிய இடம், சேலம் அருகாமையில். எனக்கு பெயர் மறந்துவிட்டது. அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அல்ல, அந்த இது வேலை பார்த்தவர், பெயர் ஞாபகம் இல்லை. இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் லிமிடெட் கம்பெனியில் நான் வேலை சார்த்த சமயத்தில் அவரும் இருந்தார். அவர் கடைசியாக அவர் உடலை கொண்டு வரும்பொழுது அப்படியே ஊறி இருந்தது. முகமெல்லாம் தெரியவில்லை, கண்ணெல்லாம் பிதுங்கி இருந்தது. அந்த காட்சி இன்றும் நினைவில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த வேர்ல்பூல், வேர்ல்விண்ட், மண் சரிவு அதுதான். அதனால்தான் பல ஆபத்துக்களை நாம் எதிர்காண வேண்டியுள்ளது. இதையெல்லாம் நாம் முன்பே அறிந்திருந்தால் சில விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். இதெல்லாம் எதிர்பாராத தற்செயலாக நடந்த விடயங்கள்தான். யாரையும் நாம் குறை சொல்ல முடியாது.
இதெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து வைத்திருந்தால் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.